ரமலானுடைய மாதம் நெருங்கிவிட்டதற்கு ரஜப் வந்துவிட்டாலே அதற்கான ஒரு அடையாளத்தை அல்லாஹ் நமக்கு காட்டுகிறான். இதோ ஷாபானும் வந்துவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலேயே நோன்பு வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். நஃபிலான நோன்புகள் இந்த மாதத்திலிருந்தே அதிகமாக வைப்பாங்க. இந்த மாதத்திலே நோன்பு வைக்குமாறு, அமல்களில் ஆர்வம் காட்டுமாறு மக்களுக்கு ஆர்வமூட்டவும் செய்வார்கள். நம்முடைய வாழ்க்கை இப்படியே போய்கொண்டிருக்கிறது. உலகத்திலே பல வகையான ஆசைகள், விருப்பங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான விருப்பங்கள், மரணித்தோருக்கும் சில விருப்பங்கள் இருக்கிறது. உலகத்திலே நமக்கு சில விருப்பங்கள் இருப்பது போல மரணித்தவர்களுக்கும் விருப்பங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் அந்த விருப்பங்கள் மரணித்த பிறகு நிறைவேறப்போவது கிடையாது. நம்முடைய ஆசைகள் நிறைவேறப்போவதில்லை. அது என்ன விருப்பங்கள்? மௌத்தானவர்கள் எதை விரும்புவார்கள்? அதற்கான வாய்ப்பு இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கும்போது நாம் விரும்புவது வேறொன்றாக இருக்கிறது. மரணம் குறித்தோ அதற்கு பிந்தைய நிலைகள் குறித்தோ நாம் யோசிப்பதில்லை. காபுல் அஹ்பார் என்ற அறிஞர் சொன்னாங்க, மலக்குல் மௌத்தானவர் உயிர்களை கைப்பற்றுவதற்கு நியமிக்கப்பட்ட அந்த மலக்குல் மௌத்தானவர் ஒவ்வொரு நாளும் எல்லா வீட்டிற்கு முன்பும் ஒரு நாளைக்கு 7 தடவை வந்து போகிறார். யாராவது இந்த வீட்டில் இருக்கிறாங்களா, உயிர் வாங்கப்பட வேண்டியவர் யாராவது இருக்கிறாங்களான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எல்லா வீட்டுக்கும் 7 தடவை வந்துட்டு போறார். ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, ஒவ்வொரு நாளும் 7 தடவை. இது நமக்கு படிப்பினை. அப்ப 7 தடவை வந்துட்டு போறாரு. அவருக்கு யாருடைய உயிரை கைப்பற்ற வாங்க வேண்டும் என்கிற பட்டியல் அவரிடம் இருக்கும். ஏன் 7 தடவை வந்துட்டு போறாரு? ஒரு நினைவூட்டல், ஒரு அச்சுறுத்தல். நம் வீட்டுக்கு முன்னால அவர் நிற்கிறாரு, மலக்குல் மௌத்து தினசரி வருகிறார் என்று நமக்கு ஒரு அச்சுறுத்தலை தருவதற்குத்தான் இந்த விஷயத்தை அவர் சொல்றார். 7 தடவை வர்றாருன்னு சொல்லி. அல்லாஹ் மலக்குல் மௌத்துக்கு இந்த பூமியை பந்து மாதிரி ஆக்கியிருக்கிறான். பூமியே பந்து தான், அது அவர் கையில் இருக்கிற ஒரு பந்து தான். அது எப்போது வேண்டுமானாலும் அவர் தயாரா இருக்கிறார். இதுதான் இந்த உலகத்தினுடைய நிலைமை. ஒவ்வொரு மனிதனுடைய உயிர் எப்போது வாங்கப்படும் என்பது தெரியாது. ஆனாலும் கூட நாம் அந்த வாழ்க்கையை அலட்சியப்படுத்தி கொண்டே தான் நாம் இருக்கிறோம். உலகத்தில் பார்த்தோம்னு சொன்னா எல்லாருக்குமே ஏதாவது ஆசைகள், அதை அடைவதற்கு முயற்சி. ஒரு ஏழைக்கு செல்வராக வேண்டும் என்ற ஆசை, அதற்கு அவன் முயற்சி செய்யறான். பணக்காரனுக்கு இருக்கிற செல்வம் மேலும் மேலும் அதிகமாக வேண்டும் என்ற ஆசை, அதற்கு அவன் முயற்சி செய்கிறான். திருமணமாகி குழந்தைகள் இல்லாத மலட்டு தம்பதியர் குழந்தை வேண்டுமே என்று போகாத மருத்துவர்கள் இல்லை, அதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறாங்க.
திருமணமாகாதவன் நல்ல மனைவி வேண்டும் என்பது அவனுடைய லட்சியமாக இருக்கிறது. படித்து கொண்டிருக்கிற மாணவனுக்கு உயர் படிப்புகள் படிக்க வேண்டும் என்கிற இலக்கு. உலகத்திலே இப்படி ஏதேனும் ஒரு இலக்கு, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான விருப்பங்கள் நிறைவேறலாம், நிறைவேறாமலும் போகலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன்ஹுமான் லா யஷ்பஆன். உலகத்திலே ரெண்டு பசி வெறி பிடித்தவர்கள் இருக்கிறாங்க, ரொம்ப ஆசையோடு இருப்பாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு பசி தீரவே தீராதுன்னு சொன்னாங்க. ஒன்று ஒரு கல்விமான். ஒரு கல்விமானுக்கு எவ்வளவு படித்தாலும் அவருடைய கல்வி பசி தீராது, அது நல்ல பசி. ஒரு அறிஞனுக்கு கல்வி பசி தீராது, எல்லா நிலைகளிலும் அவருக்கு கல்வி கல்வி கல்வி. அப்படித்தான் நமது முன்னோர்கள் எல்லாம் இருந்தாங்க. அது நல்ல பசி, அவருக்கு கல்வி தான், எவ்வளவு படித்தாலும் தீராது, எவ்வளவு படித்தாலும் அவர் போதும்னு நினைக்கவே மாட்டாரு. அது கல்வியாளர்களுடைய நிலை. அவங்களுடைய நிலையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஆச்சரியப்படுவோம். எந்நேரமும் படிப்பு, எந்நேரமும் வாசிப்பு, எதிலிருந்தாவது ஏதாவது கற்றுக்கொள்வது என்கிற ஒரு வெறியில் அவங்க இருப்பாங்க. உலகத்தில் மற்றொரு பசியாளர் இருக்கிறார், தாலிபு துனியா. இந்த உலகத்தை தேடக்கூடிய மாணவர். உலகத்தை தேடக்கூடியவனுக்கு எவ்வளவுதான் தேடினாலும் எவ்வளவுதான் அடைந்தாலும் அவனுக்கு போதுங்கிற அந்த எண்ணமே வராது, அவனுடைய பசியும் தீராது. ஆக இப்படி உலகத்துல விதவிதமான மனிதர்கள், விதவிதமான ஆசைகள், ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனா இந்த உலகத்தினுடைய உண்மை நிலையை நாம அறிகிறதில்லை. ஹதரத் அபு தர்தாங்கிற ஒரு சஹாபி, சஹாபாக்கள்ல அவர் ஒரு பெரிய தத்துவ ஞானி. அவர் திமிஷ்கில் இருந்தார். அவர் திமிஷ்கில் அவர் காலத்துல மக்கள் கொஞ்சம் கட்டடங்கள் எல்லாம் உயரமான கட்டடங்கள் கட்டுறாங்க. அன்னைக்கு சாதாரண கட்டடம் தான், அவர் பார்வையில் அதுவே பிரம்மாண்டமா இருக்குது. அவர் கட்டடங்கள் கட்டுவதை அவர் பார்க்கிறாரு, மக்கள் நிறைய சொத்து சேகரிக்கிறத பார்க்கிறாரு, விதவிதமாக என்ன செய்யறாங்க சாப்பிட்றத பார்க்கிறாரு. அப்ப அவர் மக்களை எல்லாம் கூப்பிட்டாரு, திமிஷ்க் வாசிகளே வாங்க, நான் உங்களுக்கு சில செய்திகள் சொல்லணும்னு கூப்பிட்டார். என்ன அழகான வார்த்தைகள் சொன்னார். அவர் மக்களை அழைத்து சொன்னார், நீங்கள் உண்ணாதவற்றை சேகரிக்கிறீர்கள், வசிக்காதவற்றை கட்டுகிறீர்கள் சொன்னார். உண்ணாதவற்றை சேகரிக்கிறீர்கள், வசிக்காதவற்றை கட்டுகிறீர்கள். நமக்கு ரொம்ப பொருந்தும் அது, நம்ம ஊருக்கு. உண்ணாதவற்றை சேகரிக்கிறீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? நம்ம சம்பாதிக்கிறத பூரா நம்ம சாப்பிட போறதில்லை கண்டிப்பாக, இல்லையா? பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் எடுத்துக்கங்க, இருக்கிற கோடி அவருடைய ஆயுள் காலம் 10 வருஷமோ 20 வருஷமோ அவர் சாப்பிட்றதுக்கு செலவு செய்ய போறது அதிகபட்சம் வைங்க எத்தனை லட்சமோ வச்சுக்கோங்க, அது போக மிச்சம் இருக்கிற கோடியெல்லாம் என்ன அவர் சாப்பிட போறது இல்லை. அப்ப சாப்பிடாததை சம்பாதிக்கிறார். சம்பாதிக்க எதுக்குங்க? சாப்பிடணும், ஆடை உடுத்தணும், அவ்வளவுதானே. இப்ப இவர் காலம் பூரா எத்தனை வருஷம் இருக்க போறாரு, அது மிச்சம் பூரா யாருக்கு? வேற ஒருத்தனுக்கு தான் போக போகுது.
இவர் சாப்பிடாதவற்றை சம்பாதிக்கிறார், சேகரிக்கிறார். நாங்க ரெண்டாவதா சொன்னாங்க, வசிக்காதவற்றை கட்டுகிறீர்கள். எவ்வளவு அழகான வார்த்தை, வசிக்காதவற்றை கட்டுகிறீர்கள். நம்ம ஊருக்கு சொன்ன மாதிரி தான் இருக்குது. கட்டி போட்டு வெளியூர்ல போய் இருப்போம். நாம ஊர்ல பாவம் அந்த வீடு தூங்கிட்டு இருக்கோம், அது ஜின்னுகளுக்கு சைத்தானுங்களுக்குன்னு சொல்லியே கட்டி வச்சிடறோமா, வெளியூர்ல போய் உட்காந்துக்குவோம். அப்புறம் இதை விரட்டணும், இதை துரத்தணும், அதுக்கு ஒரு சனி செலவு, அதுக்கு பல கேரளாவுக்கு போகணும். சொன்னார், வசிக்காதவற்றை ஏன் கட்டி வச்சிருக்கேன்னாரு. அவர் காலத்துல அது எந்த கருத்துல சொன்னாரோ தெரியல. நாம பிரம்மாண்டமா கட்டி வைக்கிற வீட்டுல நாம வசிக்கிறது ஒரு மூலையில, மீதி ரூம் எல்லாம் காலியாத்தானே இருக்குது, மீதி அறைகள் எல்லாம் காலியாத்தானே இருக்குது. அப்ப வசிக்காதவற்றை கட்டுகிறீர்கள்.